யோவான் பத்து பதினொன்று. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இந்த வசனத்தில் இயேசு தன்னை ஒரு நல்ல இடையனாக, ஒரு நல்ல ஒரு மேய்ப்பனாக இந்த இடத்துல காட்டுகிறார். காட்டு ஓநாய்கள் வரும்போது கூலிக்கு வேலை செய்யும் மேய்ப்பர்கள் அல்லது இடையர்கள் ஆடுகளை விட்டு சில வேளை என்ன பண்ணலாம்னா ஓடி போகலாம். ஆனால் நல்ல மேய்ப்பன், நல்ல இடையன் தன் ஆடுகளை காப்பாற்ற தன் உயிரையே தியாகம் செய்ய துணிவார். அதுபோலத்தான் இயேசு நம்மை நெருங்குகிற பாவங்களில், நம்மை அழிக்க நினைக்கிற இந்த உலக வாழ்க்கையிலே அநேக பாவங்கள் நம்மை அழிக்கும். அப்படிப்பட்ட பாவங்களில் அடிமையாகி கெட்டு போகாமல் நம்மை காப்பாற்ற மரித்து உயிர்த்தெழுந்தார். இதுவே அவரின் அளவில்லாத அன்பை காட்டுகிறது. ஆமென்.